சவுக்கு சங்கரை செருப்பால் அடித்த பெண் போலீஸ். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் தன்னுடைய சில்மிஷத்தை காட்டுவதிலேயே மிக முக்கியமான ஒரு நபராக மாறிவிட்டாரா நம்முடைய சவுக்கு சங்கர் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரொம்ப கொழுப்பு அதிகம் இந்த சவுக்குக்கு. சீரியஸாக தான் சொல்கிறோம் நண்பர்களே, கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நபராக மாறிவிட்டு C V Shanmugam sorry C V Shanmugam என்ற சவுக்கு சங்கர் இனி வாழ்நாள் முழுவதும் வெளியே வர வேண்டிய அவசியமே வந்து இருக்காது, இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இங்கே நிறைய பேருடைய குற்றச்சாட்டாக வந்து பார்க்கப்படுகிறது. உண்மையை தான் நான் சொல்கிறேன். வாழ்நாள் முழுவதுமே சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வராதபடி தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வெளியே வந்து என்னத்தை கிழிக்க போறாருன்னு சொல்லிட்டு தானே ப்ரோ நீங்கள் கேட்குறீங்கன்னா, அப்சல்யூட்லி அதுதானே உண்மை. ஏதோ அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நேரில் நின்று பார்த்தவன் போல உளரக்கூடிய புத்தி உள்ளவர் தான் இந்த சவுக்கு. புரியுதுங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் பல்வேறு விதமான மாற்றங்கள் என்பது நடக்க வாய்ப்பு வந்து இருக்கிறது. மாற்றம் சார்ந்த அரசியல்கள் என்பது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே சவுக்கு சங்கர் இனிமேல் எந்த ஜென்மத்திலுமே வெளியே வர முடியாது. வெளியே வர முடியாத அளவிற்குத்தான் கேசஸ் போடப்பட்டிருக்கு ராஜா. ஓகேங்களா? நீ வெளியே வந்தாலும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. டெஃபினெட்லி உன்னை வந்து தூக்கி போட்டு சாத்துறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்களே தவிர மற்றபடி வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கடைசி வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்கள் இப்படி தான் இருக்க வேண்டுமா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இருக்கட்டும், அவ்வளோதான். என்னங்க பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. எதுவும் ஒன்றுத்துக்குமே ஒர்க் அவுட் ஆகாத ஒரு தண்டமாக தான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு அவர்கள் வந்து இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெண் போலீஸ் நிச்சயமாக அவரை அடித்தார்கள் என்றால் அடித்தார்கள் அப்படின்னு தான் வந்து அர்த்தம். ஃபர்ஸ்ட் வந்து பொங்கலை கொடுத்தார்கள், பொங்கலை கொடுத்து அதுக்கப்புறம் பொலேர் என்று அடித்தார்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். பெண்கள் கிட்ட அடி வாங்குற கூடிய அளவிற்கு சவுக்கு அவர்கள் வந்து விட்டாருன்னா வரட்டும், வாய் பேசனல வாய்க்கிழிய. போலீஸ் ஒரு சில குறிப்பிட்ட அதிகாரிகள் என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்க வேண்டும், அல்லது எடுத்துக்காட்டுகளை சொல்லியிருக்க வேண்டும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு எல்லாரையுமே காவல்துறையே ஏவல் துறையாக உள்ளது அப்படி இப்படின்னா என்ன இது பேச்சு? வாய் இருக்கிறது என்று எதை வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம் என்று நினைக்காதே சவுக்கு. சவுக்கை சவுக்காலேயே கிழி கிழின்னு கிழித்து விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல் அடுத்தடுத்த காணொளிகள், அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து இருக்கிறது. அதை அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே.